அனைவருக்கும் வணக்கம். ஒரு தாத்தா வந்து ஒரு பென் வச்சுருக்கார், ஒரு பேனா. அவர்கிட்ட அந்த பேனா மட்டும்தான் இருக்குது. அதுவும் ஓரளவுக்கு தான் எழுதும். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பேனா டக்குன்னு கீழே விழுந்துருது. அப்புறம் அச்சச்சோ, இருந்தது ஒரே பேனா தான், அதுவும் கீழே விழுந்துருச்சே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாயிடுறாரு. அப்புறம் அந்த கீழே விழுந்த பேனாவை எடுக்கிறாரு. எடுத்துட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ எழுதுவா போகுது, சரி எதுக்கும் முயற்சி பண்ணி பார்க்கலான்னு சொல்லி எழுதி பார்க்குறாரு. என்ன ஆச்சரியம், முன்னோட ரொம்ப அழகாக எழுதுது, திக்காக எழுதுது. ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம வாழ்க்கை சுமாராக போயிட்டுருக்குது, திடீர்னு வீழ்ச்சி அடைஞ்சிட்றோம். அதாவது நம்ம எதிர்பாராத ஒரு வீழ்ச்சி அடைஞ்சிட்றோம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாது. இனிமேல் தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு அறிகுறி தான் நம்மளுடைய வீழ்ச்சி. உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.